எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலிப்பருத்தி இலை. இந்த வேலிப்பருத்தி இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலிகளில் நிறையவே காய்ச்சிருக்கோம். அதை நம்ம என்னமோ நினச்சிருப்போம். அதனுடைய பெனிஃபிட்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து மாதவிடாயே ஆகலை அப்படிங்கிறவங்க, இப்போ எங்கேயாவது கோயில் போகிறோம், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறோம், சீக்கிரமாக ஆகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பத்து மிளகு எடுத்துக்கோங்க, அஞ்சு வெள்ளை பூண்டு எடுத்துக்கோங்க, வேலிப்பருத்தி இலை வந்து ஒரு பத்து இலை எடுத்துக்கோங்க. இதை மூணையும் ஒரு மிக்சியில் போட்டு அடித்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து ஒரு மோரோட கலந்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அடுத்த நாளே நீங்கள் பீரியட்ஸ் ஆகிடுவீங்க. அடுத்தது இந்த வேலிப்பருத்தி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதை வந்து அந்த வதக்குனதை வந்து ஒரு துண்டுலேயோ இல்லை ஒரு கிண்ணிக்குள்ளே போட்டோ நல்லா வேது கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யானைக்கால் நோய் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவங்க வந்து அந்த யானைக்கால் நோய்க்கு வந்து அப்படியே வேது கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த யானைக்கால் நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்குத்தூள், பெருங்காயத்தூள், வேலிப்பருத்தி இலை, இதை மூணையும் வந்து நல்லா என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வி விட்டுட்டு அதை வந்து நல்லா காய்ச்சி ஒன் வீக்கம் உள்ள பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பற்று போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து போட்டிங்கன்னா அந்த வீக்கம் உள்ள பகுதிகள் வந்து அப்படியே அந்த வீக்கம் குறையிறத வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது இந்த வேலிப்பருத்தி இலையை சேம் அந்த யானைக்கால் நோய்க்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி வேலிப்பருத்தி இலையை வதக்கி ஒரு துண்டுலேயோ துணிலேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை மாதிரி கட்டி இடுப்பு வலி உள்ளவங்க, அடுத்தது முடக்குவாதம் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் முடக்குவாதம் இதெல்லாம் எல்லாமே போகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க. அடுத்தது அந்த வேலிப்பருத்தி இலையோட அந்த காய் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை வந்து நீங்கள் பொரியல் மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஆஸ்துமா குணமாகும். கால் வீக்கம் இருந்துச்சுன்னா கால் வந்து வீக்கம் குறைஞ்சிரும். அந்த வேலிப்பருத்தி இலை வந்து அரைச்சி நகை சுற்றி உள்ள இடத்துல வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நகை சுற்றி வந்து உடனே சரியாயிரும். அந்த வேலிப்பருத்தி இலையோட காயை வந்து பொரியல் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதை சாப்பிடும்போது வாயு தொல்லை சரியாயிரும். நரம்பு சம்மந்தப்பட்ட ப பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். முதுகு வலி, மூட்டு வலி இது எல்லாமே சரியாயிடுங்க. ஒரு ஸ்பூன் வேலிப்பருத்தி இலையோட அந்த சாறை வந்து டெய்லி ஒரு காலையில் குடிச்சிக்கிட்டு வரும்போது ஒரு டென் டேஸ் குடிக்கும் போது உங்கள் உடம்புல நல்ல எதிர்ப்பு சக்தி உண்டாகி நல்ல ஒரு எனர்ஜி மாதிரி கிடைக்குங்க. இதை வந்து இந்த வேலிப்பருத்தி இலையை நீங்கள் சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இது ஒரு நீங்கள் எடுத்துக்கும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.